வருக. மற்றவர்கள் உங்களை விரும்பும் ஒருவராக நீங்கள் இருப்பது எப்படி? அவர்கள் எல்லாரும் விரும்பும் அளவுக்கு நீங்கள் எப்படி நடந்து கொள்வது? அவர்களிடம் புகழ்ந்து பேசியிருப்பதா அல்லது அவர்கள் செய்த செயல்களை சொல்லிக் கொண்டிருப்பதா? இதை தவிர வேறு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். அவை ஒரு 5-6 கருத்துருக்கள், அவைகளை நாம் காணலாமா? ஒன்று, பதில் சொல்ல வேண்டும் என்ற பொறுப்பு இல்லாமல் மற்றவர்கள் பேசுவதை கவனியுங்கள். அவர்கள் எவ்வளவு நல்ல விஷயங்களை சொல்லுகிறார்கள் என்பதை முடிந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அடுத்தவரை பாராட்டுங்கள். சாதாரணமாக நாம் யாரையாவது பாராட்டுகிறோமா? நினைத்து பாருங்கள். உடனடியாக மன்னியுங்கள். அதற்கு தகுதி இல்லாதவர் என்று நீங்கள் சொன்னால் கூட அதை எடுத்துக்கொள்ளாதீர்கள். தகுதியும் தராதரமும் சொல்லுவதற்கு நீங்கள் சரியான நபரா என்பது வேறு கேள்வி. அதை பற்றிய பிரச்சனையே நமக்கு வேண்டாம். மன்னித்து விடுங்கள். ஒவ்வொரு நாளையும் நன்றியோடு நகர்த்தி செல்லும் பொழுது ஒரு திருப்தியும் ஒரு மகிழ்ச்சியும் நமக்கு ஏற்படுகிறது. அடுத்தவர்களின் வெற்றியை உங்கள் வெற்றியாக கொண்டாடுங்கள். ஆனால் சில நேரங்களில் என்ன நடந்து விடுகிறது என்றால், அடுத்தவர் வெற்றி அடைந்தால் அந்த வெற்றி தனக்குத்தான் சொந்தம் என்று வேண்டாம் சட்ட சிக்கல் வரை செல்கிறார்கள். அது தேவையில்லை. அடுத்தவர் செய்கிறார், அவரோடு சேர்ந்து நாமும் அதை கொண்டாடுவோம். உங்களுக்கு தர்ம சங்கடமாக இருந்தாலும் அடுத்தவரை அன்புடனும் அனுசரணையுடனும் பார்த்து பழகி உங்களுடைய நட்பையும் உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய நிலையையும் அவருக்கு தெரியப்படுத்தும் பொழுது அவர் உங்களால் மகிழ்ச்சி அடைவார். அது போன்ற ஒரு காரணி தேவையல்லவா? சரி, அடுத்தவரின் பிரகாசமான பார்வைக்கு உங்கள் புன்னகையை காணிக்கையாக செலுத்துங்கள். அடுத்தவர் உங்களை பார்க்கும் பொழுது ஒரு புன்னகை, அதற்கு எதுவுமே தேவையில்லை. முகம் இப்படி ஒரு சின்னஞ்சிறிய வளைவு வளைய வேண்டும், செலுத்துங்களே. அது உள்ளிருந்து வந்தால் அதில் கொப்பளிக்கும் மகிழ்ச்சியே தனி. அதை நீங்கள் செய்யலாம் அல்லவா? நீங்கள் எங்கே தேவைப்படுகிறீர்களோ, சில இடங்களில் இருக்கலாம், ஆனால் அங்கு முழுமையாக இருக்க முயலுங்கள். எல்லா இடங்களிலும் நான் இருந்தேன், அங்கு சென்றேன், அது தேவை. அப்பொழுது உங்களுடைய ஈடுபாடு என்ன? அடுத்தவர் உங்களை எதற்காக எடுக்கப் போகிறார்? கேட்காமலேயே உதவும் நல்ல எண்ணத்தை வளர்த்து கொண்டால் இந்த உலகம் உங்களை பார்ப்பது மட்டுமல்ல, அதுவே மகிழ்ச்சி பெறும் அண்டு ஒளி பெறும். உங்கள் வார்த்தைகளையும் உறுதிமொழியையும் எப்போதும் காப்பாற்றுங்கள். அவைகள்தான் உங்களுடைய ஸ்டாம்ப், முத்திரை.